வணக்கம். மாங்கல்யம் தந்துனானே கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். தன் அப்பாவின் உயிரை காப்பாற்றியதற்காக தேவாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ரதி தேவிக்கு. ரதி தேவா திருமணம் முடிந்து ரதி தாலியை மறைத்து கொண்டு அவள் வீட்டிலும் தேவா அவன் வீட்டிலும் தங்களுக்கு திருமணம் ஆனதை மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்க, ரதியை திருமணம் செய்து கொள்ள அவளுடைய அப்பா பார்க்கும் மாப்பிள்ளை சதீஷ், தேவா, ரதி மூவரும் ஓரிடத்தில் சந்தித்துக் கொள்கிறார்கள். ரதி, உன்னைத்தான் பார்க்க வந்தேன். மாமா நல்லா இருக்காருல்ல? இனிமே பிரச்சனை எதுவும் இல்லையே என்றான் சதீஷ். நல்லா இருக்காரு என்றாள் ரதி தேவாவை திரும்பி திரும்பி பார்த்தபடியே. நான் பார்க்க போனேன், அவரு தூங்கிட்டு இருந்தாரு, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு வந்துட்டேன். நான் உன்னை பார்த்தும் ரொம்ப நாள் ஆச்சு. நீ டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கிறதா அத்தை சொன்னாங்க, அதான் உன்னை பார்க்க வந்தேன். என் கூட வந்து ஒரு காஃபி என்று சதீஷ் கேட்க, எப்படி மறுப்பது என்று யோசித்த ரதி சரி என்று திரும்பி அங்கு நின்று எங்கேயோ வெறித்து பார்த்து கொண்டிருந்த தேவாவிடம் சென்றாள். வாங்க காஃபி குடிச்சிட்டு வரலாம் என்றாள். அவள் தைரியமாக அவனை உடன் அழைத்துச் செல்ல முடிவெடுத்தது அவனுக்கே ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இவரு என்னோட ஃப்ரெண்டு என்று தேவாவை சதீஷிடம் ரதி அறிமுகப்படுத்த, நான் ரதியோட என்று சதீஷ் சொல்ல வாயெடுக்க, அதை தன் காதுகளில் கேட்க விருப்பமில்லாத தேவா, தெரியும் எனக்கு தெரியும் என்று அவன் பேச்சை நிறுத்தினான். ஓ, ரதி உங்ககிட்ட சொல்லியிருப்பால்ல என்று பேசியபடியே கேன்டீனில் இருந்த சேரில் மூவரும் அமர்ந்தனர். மூவருக்கும் காஃபி வந்தது. சதீஷ் காஃபியை குடித்து கொண்டிருந்தான். ரதியும் காஃபியை குடிக்க, தேவாவோ 4 சிப்புகள் காஃபியை குடித்துவிட்டு தன் முகத்தை சுளித்தான். நான் எனக்கு காஃபி ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தேன், இது ரொம்ப லைட்டா இருக்கு. ரதி, நீ என் காஃபி எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், பாரு உன்னோட காஃபி கலரே ஸ்ட்ராங்கா இருக்கு என்றான். அவன் ஏற்கனவே 4 சிப்புகள் குடித்திருந்த காஃபியை, இந்தா நீ இத குடி, உன்கிட்ட இருக்கிறது தான் என்னோட காஃபி, அதை எனக்கு கொடு என்று அவள் எச்சில் காஃபியை வாங்கி கொண்டான். அதை ஒரு சிப் குடித்துவிட்டு, ஆ கரெக்ட், இதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கு என்றான். ரதியோ அமைதியாக அவனை பார்த்துவிட்டு அவன் கொடுத்த காஃபியை குடித்தாள். ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கு, சதீஷ் முன்னாடி வேணும்னே டிராமா என்று மனதில் நினைத்தாள் ரதி. தேவாவின் செயலை பார்த்து சதீஷுக்கு கொஞ்சம் கடுப்பாகத்தான் இருந்தது. பிறகு கிளம்பும் போது ரதியிடம் வந்த சதீஷ், என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் கொஞ்ச நாள்ல நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதனால உன் ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு என்று கூறி சென்றான் அவன்.
சரி, நான் கீழே வெயிட் பண்றேன். டிஸ்சார்ஜ் ஆனதும் நானே உங்க எல்லாரையும் வீட்டில் டிராப் பண்றேன் என்றான் தேவா. ஐயோ, வேற வினையே வேண்டாம். அப்பாவுக்கு உங்களை நல்ல அடையாளம் தெரியும். பார்த்துட்டாருன்னா டிஸ்சார்ஜ் ஆனவர் திரும்பவும் இங்கேயே அட்மிட் பண்ணணும். நீங்க கிளம்புங்க, நாங்க டாக்ஸி பிடிச்சி போய்க்கிறோம் என்றாள். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ரெடி பண்ணு என்றான். அவனுடைய அடம் அவளுக்கு தெரிந்ததுதான். அவன் பிடித்த முயலுக்கு 3 கால்தான். இனி என்ன சொன்னாலும் தன் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டான். எதுவும் பிரச்சனை ஆகாதே என்றாள் ரதி. நான் தான் சொன்னேன்ல, தைரியமா போ என்றவன் கடைக்கு சென்று ஒரு மாஸ்கும் ஒரு குல்லாவும் வாங்கி வந்து அணிந்து கொண்டு காரில் காத்திருந்தான். ரதி அவள் அப்பாவின் கைகளை பிடித்து கூட்டி வர ஆஸ்பத்திரி ரிப்போர்ட்டுகளையும் பேகுகளையும் கையில் பிடித்தபடி நடந்து வந்தார் ஜானகி. ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருந்த தேவா ரதிக்கு தன் கண்களால் சைகை காட்ட ரதி பயத்துடன் காரின் பின் இருக்கை கதவை திறந்து அப்பாவை அமரச் செய்தாள். மூவரும் அமர்ந்ததும் கார் நகர்ந்தது. யாரு காருமா இது, டாக்ஸி மாதிரி தெரியலையே என்று ராஜன் கேட்க, என்னோட ஃப்ரெண்டு ரேணு வீட்டு வண்டிப்பா என்று தான் முன்பே ரெடியாக யோசித்து வைத்திருந்த பொய்யை பதட்டமில்லாமல் கூறினாள் ரதி. மாப்பிள வந்து உன்னை பார்த்தாராமா என்று ராஜன் கேட்க, கார் கண்ணாடியில் தேவா ரதியை பார்க்க அவளும் அவனை தான் பார்த்து கொண்டிருந்தாள். வந்தாருப்பா என்றாள் ஒற்றை வார்த்தையில். அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க. கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி வச்சுக்கலான்னு சொல்றாங்க. நான் தான் அதெல்லாம் வேண்டாம், நாள் குறித்து மண்டபம் புக் பண்ணி பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு. இனி கல்யாணத்தை நிறுத்துனா பார்க்குறவங்க தப்பாக பேசுவாங்க, அதனால குறித்த தேதியில கல்யாணத்தை நடத்திடலான்னு சொல்லியிருக்கேன். அவங்க இன்னும் சரின்னு சொல்லலை, யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நீ என்னம்மா சொல்ற என்றார் ராஜன். அப்பா, நீங்க இவ்வளவு நம்பிக்கையா இருக்கீங்க, ஆனா நான் தான் உங்களை ஏமாத்திட்டேன். யோசனையுடன் ரதி கண்ணாடியில் தெரிந்த தேவாவின் முகத்தை பார்க்க அவனோ தன் விழிகளை மூடி திறந்து தலையசைத்து பார்வையாலேயே அவளை சமாதானம் செய்தான். அவன் பார்வையின் அர்த்தம் புரிந்தது ரதிக்கு. அப்பா, சதீஷ் அப்பா அம்மா சொல்றதும் சரிதானே, கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கலாம். இன்னும் 10-15 நாள்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா உடம்பு சரியில்லாம இருக்கிற நீங்க என்ன பிரிஞ்சு ரொம்ப கஷ்டமா போயிடும். எனக்கும் மனசெல்லாம் நம்ம வீட்டையே சுத்தி சுத்தி வரும். அதனால அவங்க சொல்ற மாதிரியே செஞ்சுக்கலாம். அதுக்குள்ள நீங்களும் பூரணமா குணமாயிடுவீங்க என்றாள். சரிம்மா, நீ வீட்டுக்கு போனதும் மாப்பிள்ளை கிட்டையும் இதை பத்தி பேசிப்பாரு, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு அப்புறமா நம்ம முடிவு செய்வோம் என்று கூறிவிட்டு தன் தலையை பின் சீட்டில் சாய்த்து கண்களை மூடி உட்கார்ந்து கொண்டார் ராஜன். நல்ல வேளையாக சதீஷின் அம்மாவே கல்யாணத்தை தள்ளி வைப்பதை பற்றி அப்பாவிடம் பேசிவிட்டார். கல்யாணம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி போச்சுன்னா சரியான சந்தர்ப்பமா பார்த்து சதீஷ் கிட்ட எனக்கும் தேவாவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுங்கிற உண்மையை சொல்லி அப்பாவுக்கு தெரியாத மாதிரி சதீஷை வச்சே இந்த கல்யாணத்தை நிரந்தரமாக நடக்காம பண்ணிடணும் என்று மனதில் கணக்கு போட்டுக்கொண்டே வந்தாள் ரதி. தேவா அவர்களை வீட்டு வாசலில் இறக்கி விட்டுவிட்டு கண்களாலேயே ரதியிடம் விடை பெற்று கொண்டு அலுவலகத்திற்கு கிளம்பினான். சதீஷின் வீட்டில் சதீஷின் அம்மா கத்தி கொண்டிருந்தாள். இந்த கல்யாணத்தை நடத்தணுமா வேண்டாமான்னு எனக்கு குழப்பமா இருக்கு. ராஜனோட ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் எக்கச்சக்கமா செலவாயிருக்கு. ஆஸ்பத்திரி செலவுக்கே பணம் இல்லாம தான் அந்த பொண்ணு இங்க வந்து கையேந்தி நின்னா. இனி கல்யாண செலவு, நம்ம கேட்ட நகை, பணம், சதீஷுக்கு காருன்னு அவங்களால கண்டிப்பா எதுவுமே செய்ய முடியாது. அரசாங்க வேலையில இருக்கிற மாப்பிள்ளைன்னா சும்மாவா? இவனை கட்டிக்க பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் எத்தனை ஜாதகம் வந்துச்சு. இவன் என்னவோ இந்த பேரழகியத்தான் கட்டிக்குவேன்னு ஒத்த காலில் நிற்கிறான். நான் சொன்னா 1008 வியாக்கியானம் பேசுவான். நீங்களே அவன் வந்ததும் அவனுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துற வழியை பாருங்க என்றாள். அவள் பேசுவதை அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்த சதீஷின் அப்பா, உனக்குத்தான் அவனோட குணம் தெரியுமே, நீ அவன்கிட்ட எதுவுமே பேச வேண்டாம். அவன்கிட்ட இந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லி சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்றார். உங்க ஒன்று விட்ட அக்கா மக விஏஓ எக்ஸாம்ல பாஸ் பண்ணியிருக்காளாம். கூடிய சீக்கிரம் அவளுக்கு அரசாங்க வேலை வந்துடும்னு சொன்னாங்க. ஒரே பொண்ணு, 3 வீடு வாடகை வருது, ஊர்ல 15 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்கு. அவளுக்கு வரன் பார்க்கறதா கேள்விப்பட்டேன். நாளைக்கே நீங்க ஊருக்கு போய் உங்க அக்கா கிட்ட பேசி பாருங்க என்று நல்ல பசையான குடும்பத்தில் ஒட்டிக்கொள்ள தன் புத்திசாலித்தனமான திட்டத்தை வகுத்தாள் சதீஷின் அம்மா. தேவா அலுவலகத்தில் இருந்தான். என்னதான் அந்த பொன்னியம்மனை சாட்சியா வச்சு ரதியின் கழுத்தில் தாலி கட்டி அவளை மனைவியாக்கி கொண்டாலும் ரதியின் அப்பா அடிக்கடி சதீஷை மாப்பிள்ளை என்று அழைப்பதும் ரதி சதீஷ் கல்யாண விஷயத்தை பற்றி பேசுவதும் தேவாவின் மனதிற்கு வேதனையாகத்தான் இருந்தது. ச்ச, இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ரகசியமா ஒரு புருஷன் பொண்டாட்டி உறவா? தேவாவிற்கு இது அவன் கை கால்களை கட்டி போட்டுவிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழு என்று சொன்னதைப் போல இருந்தது. அடுத்த 2-3 நாட்கள் அவன் ரதியை பார்க்க முடியாமல் போனது. போனில் மட்டும் பேசினான். ரதிக்கு பரீட்சை நடந்து கொண்டிருந்ததால் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று போனில் பேசுவதையும் குறைத்து கொண்டான். அவ்வப்போது கல்லூரிக்கு சென்று அவள் தேர்வு முடிந்து கிளம்பும் போது சில நிமிடங்கள் அவளிடம் பேசிவிட்டு வந்தான். பாட்டி கூட அவனிடம் கேட்டுவிட்டார், என்னப்பா ரதி வீட்டுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு பக்கமா ஆகப் போகுது, அவளை ஒரு நாள் கூட்டிட்டு வாயேன் என்று. அவளுக்கு இன்னும் 2 நாள்ல பரீட்சை முடிஞ்சிடும் பாட்டி, அப்புறம் கூட்டிட்டு வரேன் என்றான். சதீஷின் அப்பா சதீஷிடம் திருமணத்தை ஒரு சில மாதங்கள் தள்ளி வைப்பதுதான் நல்லது என்று நாசூக்காக பேசி சம்மதம் வாங்கிவிட்டார். ராஜனிடமும் கையில் இருந்த சேமிப்பு கரைந்து போயிருக்க அவரும் சரி, கொஞ்ச நாள் கல்யாணத்தை தள்ளி வச்சா கல்யாண செலவுக்கு பணம் புரட்ட வசதியா இருக்கும் என்று நினைத்து இரு குடும்பமும் சேர்ந்து முடிவு செய்து திருமணத்தை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தனர். ரதிக்கு இன்னும் 10 நாட்களில் கல்யாணம் என்று இருந்த பெரிய தலைவலி இப்போது இல்லை. பரீட்சையும் அவள் நினைத்தது போலவே நன்றாக முடிந்துவிட நிம்மதியாக இருந்தாள். ஆனால் தாலியை பார்க்கும் போதெல்லாம் அவளை சலனம் மனதில் ஆட்கொண்டது. ரதிக்கு ஃபோன் செய்திருந்தான் தேவா. எப்பவும் நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். நான் 4 நாள் பிஸியா இருந்தாலும் நீ ஒரு ஃபோன் கூட பண்றதில்ல. உனக்கு கொஞ்சம் கூட என் மேல புருஷங்கிற பாசமே இல்லை இல்லையா ரதி என கேட்டான் தேவா பாவமாக. இப்பொழுது அவளுக்கும் தினமும் 2-3 முறையாவது அவன் ஞாபகம் வந்து போகும். ஆனால் அதற்கு பெயர் என்ன என்றுதான் அவளுக்கு புரியவில்லை. அவன் அப்படி கேட்க என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல், அப்படியெல்லாம் இல்லை, நீங்க பிஸியா இருப்பீங்க, உங்களை தொந்தரவு பண்ண வேண்டான்னு தான் என்று இழுத்தாள். தொந்தரவா? உன்கிட்ட பேசுறது எனக்கு தொந்தரவா? நீ இப்படி நினைக்கிறதுல இருந்தே தெரியுது உன் மனசுல நான் எவ்வளவு தூரத்துல இருக்கேன்னு. என்னோட அன்பு கண்டிப்பா உனக்கு ஒரு நாள் புரியும். சரி அதை விடு, நீ வீட்டுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு, அது உனக்கு ஞாபகம் இருக்கா? நேத்து பாட்டி கூட கேட்டாங்க, இன்னைக்கு சாயங்காலம் வரியா என்றான். அவன் கெஞ்சலாக கேட்பதை பார்க்க அவளுக்கும் பாவமாகத்தான் தோன்றியது. ம் சரி வர என்றாள். ஓகே சரி, நீ உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப்ல 4 மணிக்கு வெயிட் பண்ணு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றான். இவ்வளவு நேரம் அவன் குரலில் இருந்த தளர்ச்சி நீங்கி உற்சாகம் ஒட்டி கொண்டிருந்தது. வீட்டில் தோழியின் வீட்டிற்கு போவதாக கூறிவிட்டு தேவாவுக்காக காத்திருந்தாள் ரதி. அவன் வந்தான். மிகவும் சந்தோஷமாக இருந்தான். வீட்டிற்கு வந்ததும் பாட்டி கோயிலுக்கு போய் வருவதாக கிளம்பியிருந்தார். பல நாட்களுக்கு பிறகு தேவா தன் மனைவியை வீட்டிற்கு கூட்டி வந்திருக்கிறான். அவர்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தில்தான் பாட்டி கோயிலுக்கு கிளம்பியிருந்தார். தேவாவும் ரதியும் காரிலிருந்து இறங்க பாட்டி வெளியில் வந்தார். பாட்டி எங்க கிளம்பிட்டீங்க, கோயிலுக்கா, ரதி வந்திருக்கா என்று கூறிய தேவாவின் முகத்தில் 1000 வாட்ஸ் பல்ப் எரிந்தது. சரிப்பா நீங்க போங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். இருங்க பாட்டி, நானே உங்களை கொண்டு போய் விடுறேன் என்றான். வேண்டாம்ப்பா, இன்னும் 3 பேர் வர்றாங்க, நாங்க ஆட்டோலயே போயிட்டு வந்துடுறோம், நீ இப்பதானே ஆபீஸ்ல இருந்து வர்ற, போய் ரெஸ்ட் எடு என்று கூறிவிட்டு வர்றம்மா என்று ரதியிடமும் சொல்லிவிட்டு கிளம்பினார் பாட்டி. நீ உட்காரு, இந்தா ரிமோட் என்று அவள் கையில் கொடுத்துவிட்டு நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு 2 நிமிஷத்துல வந்துடுறேன் என்று உள்ளே சென்றவன் டைட்டான ஹாஃப் ஸ்லீவ் டிஷர்ட்டும் ட்ராக் பேண்ட்டும் அணிந்து வந்தான். பின் தன் அலுவலக பேக்கில் எதையோ தேடியவன் ஒரு கவரை எடுத்து வந்து ரதியிடம் நீட்டினான்.
என்ன இது என்றாள். பாரு என்றான். சென்னையில் இருக்கும் ஒரு பிரபலமான கல்லூரியில் அவள் MBA சேருவதற்கான அப்ளிகேஷன் தான் அது. இன்று காலையில்தான் அவள் தோழி ஒருத்தி போன் செய்திருந்தாள். இன்று முதல் அந்த கல்லூரியில் அப்ளிகேஷன் கொடுக்கிறார்கள் என்று. ஆச்சரியமும் சந்தோஷமும் முகத்தில் பொங்க, எனக்கா என்றாள். பின்ன எனக்கா என்றான் அவன். இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நாளைக்கு என்கிட்ட கொடு, நானே போய் கொடுத்துடுறேன். அப்புறம் அந்த காலேஜ் கரஸ்பாண்டன்ட் எனக்கு தெரிஞ்சவங்க தான், ஸோ உனக்கு கண்டிப்பாக அட்மிஷன் கிடைச்சிரும் என்றான். அவள் பக்கத்தில் உட்கார்ந்து ரிமோட்டை வாங்கி சேனலை மாற்றிக்கொண்டு, நிஜமாவா என்று தன் கண்களை அகல விரித்து ஆச்சரியமாக கேட்டவள் முதன் முறையாக அவனை ஆழமாக பார்த்தாள். என்ன டிசைன் இவன், நான் எதுவுமே சொல்லாம என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்திருக்கானே. என்ன நிஜமாவான்னு சந்தேகமா கேட்குற? அந்த காலேஜில் உனக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்துட்டேன்னா எனக்கு என்ன கொடுப்ப என்று திரும்பியவன் அவள் அவனையே ஆழமாக பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து அமைதியானான். இருவர் விழிகளும் நேருக்கு நேர் சந்தித்து கொள்ள சுற்றி கொண்டிருந்த பூமி சில நொடிகள் அப்படியே நின்றுவிட்டதை போல இருந்தது இருவருக்கும். ரதி, என்னாச்சு உனக்கு என்று அவள் உள்மனது எச்சரிக்க தன் பார்வையை திருப்பிக் கொண்டாள். ஏய், எதுக்கு என்ன அப்படி பார்த்த? என்ன லவ் பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டதானே என்று அவன் பூட்டி இருந்த அவள் மனதை சாவி போட்டு திறந்து பார்த்தவனை போல கேட்க, ஐய ஆசைதான், பேசும்போது முகத்தை பார்த்து பேசாம என்ன சுவரை பார்த்தா பேசுவாங்க என்று சமாளித்து கொண்டாள் ரதி. ஓ அப்படியா என்று தன் நெற்றியில் விழுந்த முடிகளை கோதிக்கொண்டு, பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு பூட்டு போட்டு மூடி வைக்கிறேன்னு என்றான் ஆளை மயக்கும் சிரிப்போடு. பாட்டி இருந்தாங்கன்னா இந்நேரம் காஃபி கொடுத்துருப்பாங்க, இரு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தான். காஃபி நான் போடுறேன் என்று ரதி எழுந்திருக்க, வேண்டாம் வேண்டாம் நீ இரு, இன்னைக்கு நான் உனக்கு காஃபி போட்டு கொடுக்கறேன் என்று உள்ளே சென்றான். அவன் பின்னாலேயே ரதியும் சென்றாள். ஃப்ரிட்ஜில் இருந்த பால் பாக்கெட்டை எடுத்து பாலை காய்ச்சி அளவாக சர்க்கரை போட்டு டிகாஷனை ஊற்றி 2 கப் காஃபி போட்டு, இந்தா இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு என்று அவளிடம் நீட்டிவிட்டு இன்னொரு ஸ்டவ்வின் மேல் இருந்த பாத்திரத்தை கீழே எடுத்து வைக்கலாம் என்று தன் வலக்கையினால் தொட்டவன் அடுத்த நொடி அம்மா என்று வழியில் கத்தினான். பாட்டி சமைத்து வைத்திருந்த தக்காளி சாதம் பாத்திரத்தின் உள்ளே கொதித்து கொண்டிருந்தது. ஐயையோ, பாத்திரம் சூடா இருக்கு போல, வெறும் கையில ஏன் தொட்டீங்க என்று பதறிய ரதி அவன் கையை பிடித்து தண்ணீரை திறந்து கையை தண்ணீரில் வைத்தாள். வழியில் அவன் பதறிய அதே நொடியில் அவளும் பதறியது அவனால் இன்னும் நம்ப முடியவில்லை. தேவா, நீ கொடுத்த அன்பு உனக்கே திரும்பி வர ஆரம்பிச்சிடுச்சுடா.
என்று நினைக்க அந்த வலியிலும் அவன் உதட்டில் புன்முறுவல். என்ன வலியில எல்லாரும் அழுவாங்கன்னா இவன் சிரிக்கிறான் என்று மெய்மறந்து புன்னகைத்து கொண்டிருந்த தேவாவை தன் கண்களை சுருக்கி பார்த்தாள் ரதி. தண்ணீரிலிருந்து கையை எடுத்ததும் சூடுபட்ட இடம் மீண்டும் எரிச்சல் கொடுக்க உஸ் ஆ என்று அலறினான் தேவா. உள்ள ஃப்ரிட்ஜில் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கு, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா என்று அவன் எரிச்சல் தாங்க முடியாமல் கத்த மருந்தை எடுத்து வந்தவள் மூடியை கலட்டி கையை காட்டுங்க என்று அவன் கைகளை பிடித்து மருந்தை போட்டாள். மருந்தின் குளுமையோடு அவள் அன்பான ஸ்பரிசம் அவன் காயத்தின் எரிச்சலுக்கு இதமான மலரின் வருடலாய் இருந்தது. தலையை குனிந்து கருமமே கண்ணாய் அவன் கைகளுக்கு மருந்திட்டு கொண்டிருந்தவளை தன் விழிகளை இமைக்க மறந்து மெய்மறந்து பார்த்து கொண்டிருந்தான் தேவா. இதற்காகத்தானே இத்தனை நாள் காத்திருந்தேன். இந்த நொடியே என் உயிர் போனாலும் உன் கைகளை பிடித்து கொண்டே உன் காதலை என் உயிரின் உதிரமாக்கிக் கொண்டு சந்தோஷமாய் சாவேனடி. காதின் ஓரத்தில் என்னை தொடு பார்க்கலாம் என்று ஊஞ்சல் ஆடும் குட்டி ஜிமிக்கி, சிரிக்கும்போது குழிவிழும் குண்டு கன்னங்கள், அலையென பாயும் கார் கூந்தல், மிக மிக அருகாமையில் அவளை ரசித்து கொண்டிருந்தான் தேவா. நம் ரதி அப்படி என்னதான் வசியம் செய்தாலோ தெரியவில்லை. சிங்கமென கர்ஜிக்கும் அந்த 6 அடி உயர ஆடவனை கட்டி போட அது வசியக்கட்டோ இல்லை மந்திரக்கட்டோ, ஆனால் ஏழேழு ஜென்மத்திற்கும் அவிழ்க்க முடியாத ஆத்மார்த்தமான அன்பின் பிணைப்பு அது. இப்போ பரவாயில்லையா என்று கேட்டுக்கொண்டே அவள் மருந்தை போட்டு கொண்டிருக்க அவளின் கற்றை முடி கண்களின் மேல் விழுந்து அவளை தொந்தரவு செய்ய தன் முழங்கையினால் முடியை தள்ளிவிட முயன்று தோற்று கொண்டிருந்தவளை ரசனையாய் பார்த்தவன் அதற்கு மேல் தன்னை கட்டுப்படுத்த இயலாதவனாய் அவள் கன்னங்களை தன் விரல்களால் வருடி கூந்தலை ஒதுக்கி அவள் காதோரம் கரை சேர்த்தான். அவனது அருகாமையும் மோகப் பார்வையும் மிக அருகில் அவன் தன் கண்களை விரித்து செய்வதறியாது பார்த்து கொண்டிருந்தவள் இருவருக்கும் இடையே ஒரு நூலிலைதான் இருந்தது. நடப்பதை உணர்ந்து சுதாரித்து கொண்டு தன் கைகளால் அவன் முகத்தை பிடித்து தள்ளிவிட்டவள், மருந்து போட்டாச்சு, நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று எழுந்து நின்றாள். அவன் தேன் குடிக்கும் வண்டாயல்லவா மாறியிருந்தான். நினைத்தது நடக்கவில்லை என்றதும் சுரீர் என்று கோபம் வந்தது தேவாவிற்கு. கட்டின புருஷன் ஒருத்தன் இப்படி காத்து கிடக்கிறானேன்னு கவலை உனக்கு கொஞ்சம் கூட இல்லை, மனசாட்சி இல்லாதவ என்றான். ஆமா, மனசாட்சி இல்லாம தான் மருந்து போட்டு விட்டாங்களா? மருந்து பெரிய மருந்து, நீ மருந்து போடலனா எனக்கு மருந்து போட்டுக்க தெரியாதா என்றான் தேவா கோபத்தில். அப்ப போட்டுக்க வேண்டியது தானே, நான் போறேன் என்று தன் பேக்கையும் அவன் வாங்கி கொடுத்த அப்ளிகேஷனையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் ரதி.
இரு, நானே வந்து டிராப் பண்றேன் என்றான். உங்களுக்கே கையில காயம், அதோட கார் ஓட்ட சொன்னா எனக்கு மனசாட்சி இல்லைன்னு அர்த்தம். வேண்டாம், நானே போய்க்கிறேன் என்று தேவா கூப்பிட கூப்பிட கிளம்பிவிட்டாள் ரதி. அவளை போகாதே என்று ஜோகியும் தன் குரலை உயர்த்தி குறைத்து கூப்பிட்டு பார்த்தான். அவளோ சென்றே விட்டாள். உன் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு தேவா என்று அவன் முகத்திற்கு நேரே அவன் ஆள்காட்டி விரலை நீட்டி சொல்லிக் கொண்டான் தேவா. வீட்டிற்கு சென்ற ரதி அப்ளிகேஷனை எழுதி உடன் தேவையான இணைப்பு நகல்களை இணைத்து வைத்திருந்தாள். 2 நாட்களாகிவிட்டது. நாளைக்கு அப்ளிகேஷனை வாங்கிக்கிறேன்னு சொன்னவன் ஃபோனே பண்ணலை. ஒருவேளை அன்னைக்கு நான் அவன் கூப்பிட கூப்பிட கேட்காம வந்துட்டேன்னு கோச்சுக்கிட்டானோ? அவளுக்கு இப்போது அவள் வேலை நடந்தாக வேண்டுமே. போனை எடுத்து கூப்பிடலாமா வேண்டாமா என்று யோசித்தாள். அலுவலகத்தில் இருப்பான். சரி, அப்ளிகேஷன் விஷயம்தானே, இதில் என்ன இருக்கிறது? தேவாவின் எண்ணிற்கு அழைத்தாள். ஹலோ, யாரு? மறுமுனையில் ஒரு பெண்ணின் குரல். ரதி சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. யாரது இவ்வளவு உரிமையா போனை எடுத்து பேசுறது? தேவரூபன் என்றாள். எம்டி மீட்டிங்ல இருக்காரு, நீங்க யாரு என்றாள் அந்த பெண். நான் வந்து அவரோட ஃப்ரெண்ட். ஓ அப்படியா, சாரு மீட்டிங்ல இருக்காரு, இன்னும் 1 மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க என்று கூறிவிட்டு ஃபோனை வைத்தாள் அந்த பெண். சாரோட ஃப்ரெண்டா ஒரு பொண்ணு கால் பண்ணியிருந்தா, நம்ம சாருக்கு கேர்ள் ஃப்ரெண்டா, என்னால் நம்பவே முடியலடி என்று தன் பக்கத்தில் இருந்தவளிடம் அந்த ரிசப்ஷனிஸ்ட் கிசுகிசுத்தாள். அடுத்த 1 மணி நேரத்தில் மீட்டிங் முடிந்து வெளியே வந்த தேவா தன் போனில் ரதியின் கால் இருப்பதை பார்த்து அவளுக்கு அழைத்தான். என்ன திடீர்னு என் செல்லம்மாக்கு புருஷன் ஞாபகம் வந்துருச்சு என்றான். அப்ளிகேஷன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் என்றாள். ஓ ஆமா, இல்லை வேலையில் பிஸியில் மறந்தே போயிட்டேன். 3 நாளாக ஃபுல்லாக டைட் ஷெட்யூல். நான் இன்னைக்கு வீட்டுக்கு வர்றதுக்கும் 11 மணி ஆயிடும். நீ அப்ளிகேஷனை எடுத்துகிட்டு போய் பாட்டிக்கிட்ட கொடுத்துடு, நான் நாளைக்கு கொண்டு போய் காலேஜில் கொடுத்துடுறேன் என்றான். சரி என்றவளுக்கு இவன் போனை எடுத்து பேசியது யார் என்ற கேள்வி தன் மூளைக்குள் புழுவாய் நெளிந்து கொண்டிருக்க, கேட்கலாமா இல்லை அநாகரிகமாக இருக்குமோ யோசித்தாள். யாரா இருந்தா எனக்கென்ன என்று அவள் மூளை கூறினாலும் அவள் மனம் அந்த கேள்விக்கு எனக்கு விடை தெரிந்தே ஆக வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றது. எப்படி ஆரம்பிப்பது? வேற ஏதாவது சொல்லணுமா என்றான் தேவா. நான் கொஞ்ச நேரம் முன்னாடி உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், அப்போ யாரோ ஒரு லேடி பேசினாங்க என்று இழுத்தாள். ஆமா தெரியும், அதானே இப்போ உன்னை திரும்பவும் கூப்பிட்டேன் என்றான். என்ன சொல்ல மாட்டேங்கிறான், அவங்க யாரு என்று கேட்டுவிட்டு தன் நாக்கை கடித்து கொண்டாள்.
என்ன என் செல்லம்மா என்னை பற்றி என்கிட்டயே என்கொயரி பண்ணுற மாதிரி தெரியுது, அப்போ உன் மனசுக்குள்ள இந்த தேவா என்ட்ரி ஆயிட்டான் போல இருக்கே என்றான் சிரித்து கொண்டே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த வாய்ஸ் எனக்கு தெரிஞ்ச வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதான் யாராவது தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோன்னு கேட்டேன் என்று நன்றாகவே சமாளித்தாள் ரதி. ஹலோ பொண்டாட்டி, இந்த தேவா ஏகபத்தினி விரதன், அந்த ராமனுக்கே டஃப் கொடுக்குற ஆளு, தெரிஞ்சுக்கோ. அப்புறம் என் உயிரடி நீ, ஒரு உடம்புல ஒரு உயிர் தான் எனக்கு. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் என் ரதி தான் பொண்டாட்டி. அந்த உலக அழகியே வந்தாலும் திரும்பி கூட பார்க்க மாட்டான் இந்த தேவா. இப்போ உன்னோட சந்தேகமெல்லாம் தீந்துச்சா என்று அவன் கேட்க அதற்கு பதில் சொன்னால் அவள் அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டாள் என்பதை கண்டுபிடித்து விடுவானோ என்ற பயத்தில், சரி அப்போ நான் அப்ளிகேஷனை பாட்டிக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடுறேன், பாய் என்று சொல்லி போனை வைத்து விட்டாள். அறையை சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு ஒளித்து வைத்திருந்த அவன் கட்டிய தாலியை எடுத்து கையில் வைத்து வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தாள். பின் யாரோ வரும் காலடி ஓசை கேட்டு அதை தன் நெஞ்சுக்குள் புதைத்து மறைத்தாள். அன்று மாலை ரதி அப்ளிகேஷனை எடுத்துக்கொண்டு தேவாவின் வீட்டிற்கு சென்றாள். பாட்டியிடம் அப்ளிகேஷனை கொடுத்தாள். பின் அவன் அறையில் இருந்த புத்தகங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள். அது அவன் MBA படிக்கும்போது பிறகு தொழில் தொடங்கும் போதும் வாங்கிய தொழில் சம்பந்தமான புத்தகங்கள். அவளுடைய MBA படிப்பிற்கு இந்த புத்தகங்கள் உபயோகப்படுமோ என்ற யோசனையோடு ஒவ்வொரு புத்தகமாக எடுத்து பார்த்தாள். அப்போது இரு புத்தகங்களுக்கு நடுவில் இருந்து விழுந்தது ஒரு டைரி. குனிந்து டைரியை எடுத்தாள் ரதி. முதல் பக்கத்தில் நல்ல உயரத்தில் அழகான சேலை உடுத்தி தலையில் பூ வைத்து KR Vijaya போல தன் முத்துப்பற்கள் தெரிய சிரித்து கொண்டிருக்கும் கருணையே உருவான அழகான பெண். பக்கத்தில் 3 வயது சிறுவன் இருக்கும் கருப்பு வெள்ளை புகைப்படம். உள்ளே வந்த பாட்டி, அது தேவாவும் அவங்க அம்மாவும் தாம்மா. அவங்க அம்மா நல்ல உயரம், அதனாலதான் இவனும் இவ்வளவு வளர்ந்திருக்கான். இன்னைக்கு இவன் இவ்வளவு சொத்து பத்து சம்பாரிச்சு சுகபோகமா இருக்கிறத பார்க்க அந்த மகராசிக்கு கொடுத்து வைக்கல என்றார் பாட்டி. டைரியின் பக்கங்களில் தேவா அன்றாடம் நடக்கும் நிகழ்வுகளை எழுதி வைத்திருந்தான். ரதியை முதன் முதலில் பார்த்தது முதல் அவள் மேல் பைத்தியமாகி அவளை திருமணம் செய்தது, நேற்று நடந்த பிஸ்னஸ் டீல் வரை. ஓ, இவருக்கு டைரி எழுதுகிற பழக்கமெல்லாம் இருக்கா என யோசித்தவாறே டைரியை வைத்தாள். அவங்க அம்மா ரொம்ப அழகா இருக்காங்க பாட்டி. ஆமா, அவங்களுக்கு என்ன ஆச்சு, இவர் எப்படி உங்ககிட்ட வந்து சேர்ந்தாரு என்று ரதி கேட்க பாட்டியின் மனம் கடந்த காலத்தை நோக்கி பயணித்தது.